தனியா மூளைக்கு அப்படின்னு சொல்லி ஒரு மருந்து, மூளைக்கு அப்படின்னு ஒரு தனி விஷயம்லாம் கிடையாது. நம்ம சாப்பிடக்கூடிய விஷயங்கள்ல நம்ம முதல்ல பேசியிருக்கோம், முன்னாடி எல்லாம் பேசின மாதிரி ஒரு சரிவிகித உணவை கரெக்டா எடுத்துக்கிறது, நல்ல அறுசுவை உணவுகளை எடுத்துக்கொள்றது, இதெல்லாம் வந்து மூளைக்கான அடிப்படையான ஒரு விஷயம். ஒரு அடிப்படையா ஒரு விஷயம் இருக்குங்களேன், குளுக்கோஸ், அதுதான் ஆற்றல். நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாட்டுல இருந்து உடல் பிரிக்கக்கூடிய சர்க்கரை தான் நம்ம உடலுக்குள்ள எல்லா ஆற்றலும். அந்த ஆற்றல் கொஞ்சம் குறையுதுன்னா, உங்க போன்ல பேட்டரி வந்து குறைஞ்சிருச்சுன்னா சார்ஜ் குறைய குறைய அது பல விஷயங்களை அப்படியே மெதுவாயிரும், வேகமா வேலை செய்யாது. அதே மாதிரிதான் உடம்புல உடம்புக்கான சார்ஜ் வந்து நம்ம உடம்புக்கு தேவையான குளுக்கோஸ் வந்து குறைஞ்சிருச்சுன்னா உடல் சோர்வடைவது, மூளைக்கு தேவையான அந்த சர்க்கரை சத்து குறையும் போது சோர்வு வரும். ஸோ அடிப்படையில நமக்கு வந்து ஒரு தேவையான அளவுக்கு சர்க்கரை சத்து வேணும். அதுக்காக உடனே பாயசம் சாப்பிடலாமா சார், இல்லை இனிப்பு மிட்டாய் சாப்பிடலாமான்னு கேட்கக்கூடாது. இனிப்பு உள்ள பழங்கள் தான் மூளைக்கான மிகச்சிறந்த உணவுன்னு சொல்லலாம். ஏன்னா அது மெல்ல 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 சர்க்கரையை கொடுக்கும், டப்புன்னு போய் பூஸ்ட் பண்ணாது. அது ஒரு கொய்யா பழம் சாப்பிட்டாலும் சரி, ஆப்பிள் சாப்பிட்டாலும் சரி, வாழைப்பழம் சாப்பிட்டாலும் சரி, அந்த சர்க்கரை நம்ம மூளைக்கான ஒரு மிக முக்கியமான சர்க்கரையை கொடுக்கறது அதுதான். அதுலேயும் குறிப்பா பார்த்தீங்கன்னா மருத்துவர்கள் இன்றைக்கு கண்டுபிடிச்சிருக்கிறது மூளைக்கு மிக நெருக்கமான அணுக்கமான பழங்கள் அப்படின்னா ரெண்டை சொல்றான். ஒண்ணு வாழைப்பழம், இன்னொன்னு மாதுளம்பழம். யாருக்காவது ஒரு சோர்வு இருக்கா, ஒரு சின்ன கவலை இருக்கா, ஒரு ஏர்லி டிப்ரெஷன் இருக்கா, மூளைச்சோர்வுமாங்க. இந்த மூளைச்சோர்வு ஒரு சின்ன கவலையோட இருக்கிறாங்க அப்படின்னா ஒரு வாழைப்பழத்தை கொடுப்பாங்க. ஏன் வாழைப்பழத்தை கொடுக்க சொன்னாங்க? மூளையில ஒரு ஹாப்பினஸ் ஹார்மோன்னு இருக்கு, ஒரு ஹாப்பியா இருக்கிறதுக்குன்னு ஒரு மூளையில ஒரு சுரப்பு இருக்கு, செரட்டோனின் அப்படிம்பாங்க. இந்த செரட்டோனின் சரியான அளவுல இருந்தாதான் நல்ல ஒரு கவலை இல்லாம மகிழ்ந்து சிரிச்சு குதூகலமா இருப்பாங்க. அந்த குதூகலமும் சிரிப்பும் மகிழ்ச்சியும் கொஞ்சம் தொய்வா இருக்கவங்க வாழைப்பழம் சாப்பிட்டா அது கொஞ்சம் அந்த செரட்டோனின் லெவலை மெயின்டைன் பண்ண உதவுதுன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. ஒரு நோய்வாய்ப்பட்டு ஏதோ ஒரு கவலை, ஏதோ ஒரு வருத்தம், இல்லைன்னா ஏதோ பரீட்சையில தேர்வுல ஏதோ கொஞ்சம் மதிப்பெண் குறைஞ்சிருச்சு, ரொம்ப கவலையில சோர்ந்து ஒரு சின்ன ஏர்லி டிப்ரெசிவ் சைக்கோசிஸ் வாங்க, அதுல போறவங்களுக்கு மாதுளம்பழம் நல்லதுங்கிறான். அந்த மாதுளம்பழ சாறு நவீன அறிவியல்ல உளவியலுக்கு கொடுக்கக்கூடிய மருந்துகளுக்கு துணை நிற்கக்கூடிய அளவுல இருக்கு அப்படின்னு இன்றைய ஆய்வுகள் கொடுத்துருக்காங்க. அப்போ உங்களுக்கு ஏதாவது ரொம்ப கவலையா இருக்கா, சோர்வா இருக்கா, போய் சின்னதா ஒரு வாழைப்பழம் சாப்பிடுங்க. இந்த வாழைப்பழம் இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டுல பல வகையான வாழைப்பழம் இருக்கு. அப்படியே தெற்கத்தியில செவ்வாழையிலிருந்து நாகர்கோவில் மட்டிப்பழம், திருநெல்வேலி நாட்டுப்பழம், மதுரையில கிடைக்கக்கூடிய முந்தம்பழம், திருச்சியில இருக்க மோரிஸ், திண்டுக்கல்ல இருக்க சிறுமலை பழம், அப்படியே ஈரோடுல இருக்க போற ஏலக்காய் தேன்கனி வாழை, தருமபுரியில கிடைக்கிற ஏலக்கி, இப்படி ஊர் பூரா பழங்கள் குவிஞ்சிருக்கு நம்ம ஊர்ல. வேற எந்த உலகத்துல எந்த ஊர்லயும் அப்படி கிடையாது. எல்லா வாழைப்பழத்துலயும் அந்த உடலை மூளையை செம்மையா வச்சுக்கிற ஒரு தன்மை அதுல இருக்கு. அதை நிறைய நம்ம எடுத்துக்கொள்ளலாம்.